அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்மில் உருவாகி நம்மை கொல்லும் யமன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்தா நம்முடைய நண்பர்கள் நிறைய பேர், நம்முடைய கிளைண்ட்ஸு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபோன் மூலமாகவும் தொடர்பு கொண்டு அவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க சொல்ற அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாய்சனஸ் டாக்ஸின்ஸ், அதாவது நம்முடைய மெட்டாபாலிசத்துல, நம்முடைய வளர்சதை மாற்றத்துல சர்க்கரை எரிந்து சக்தியாக மாறுகின்ற அந்த மைட்டோகாண்ட்ரியால நடக்கக்கூடிய அந்த பவர் ஹவுஸ்ல நடக்கக்கூடிய மாற்றங்களின் காரணமாக உருவாகக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் மற்றும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அப்புறம் அதில் இருக்கக்கூடிய நிறமிகள், அதில் இருக்கக்கூடிய கேட்டலிஸ்ட், வெவ்வேறு வகையான கெமிக்கல்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸு, அதுபோக நம்ம சாப்பிட்ற மருந்து, நாம சுவாசிக்கிற காற்று, அதில் இருக்கக்கூடிய அந்த கண்டாமினேஷன்ஸு, அந்த நச்சு டாக்ஸின்ஸு, வேதிப்பொருட்கள், இது எல்லாமே ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உண்டாவதற்கு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அதில் வலியுறுத்தி இருந்தோம். அவங்க கேள்வி என்னன்னா, அவங்கள ஏறக்குறைய எல்லாருமே வந்து அந்த கேள்வி கேட்டவர்கள் எல்லாருமே ரெகுலரா வந்து ஒண்ணு அவங்க ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்க, ஒரு நாளைக்கு வந்து ஆவரேஜா ஒரு 4 சிகரெட்ல இருந்து ஒரு 10ல இருந்து 20 சிகரெட் குடிக்கிற ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கக்கூடிய இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா வந்து ஸ்மோக்கிங் பிளஸ் ஆல்கஹால், இது ரெண்டும், அதாவது ஆல்கஹால் சாப்பிடும் போதும் ஸ்மோக் எடுத்துக்குவாங்க, நார்மல் டைம்ல ஸ்மோக் எடுத்துக்குவாங்க, ஸ்மோக் பண்றவங்க. இது ஒரு டைப். ரெண்டாவது டைப். மூணாவது டைப் வந்து நிறைய ஆல்கஹால் சாப்பிட்றவங்க, ஆவரேஜா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 200 mlக்கு மேல கன்சியூம் பண்றவங்க. அது போக ஒரு சிலர் வந்து ஒரு 60 ml, அதாவது நம்ம அந்த இதுல பாஷையில சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஒரு லார்ஜ் அப்படிம்பாங்க, ஒரு பெக் அப்படிம்பாங்க, 60 ml, 120 ml இதுக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி டெய்லி ஆவரேஜா வீட்டுல வந்து நைட்டு டிஃபனுக்கு முன்னாடி அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டு படுக்கிறவங்க. அதற்கு அடுத்தபடியா டெய்லி ஆவரேஜா வந்து 180 ml, அதாவது நம்ம ஒரு குவார்டர் அப்படிம்போம், அதாவது ஒரு 3 லார்ஜ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், இது 180 ml அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த 3 பேருமே கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நாங்க வந்து இந்த மாதிரி கன்சூம் பண்ணிட்டு இருக்கிறோம், அப்போ எங்களுக்கு இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் பாதிக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வந்து இது வந்து ஒரு வைட்டல் கொஸ்டின், ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்வி அப்படிங்கிறனால நம்ம இதுக்கு பதில் சொல்லும் விதத்துல தான் இந்த வீடியோவை நம்ம வந்து தனியாகவே ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தயவு செய்து நம்ம நண்பர்கள் எல்லாருமே இந்த வீடியோவை வந்து அதாவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணி நிறைய பேர் இந்த வீடியோனால அதை பார்த்து பலனடையும் வகையில் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணாதான் நம்ம சேனல் வந்து யூடியூப்ல ஃப்ரெண்ட்ஸ் சைடுக்கு வர முடியும், நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்க முடியும். ஓகே, சரி. இப்போ இவங்க கேட்ட கேள்வியில 1 by 1 அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகிறதுக்கே உலகத்திலேயே அதிகமான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அதிகமான பாய்சனஸ் டாக்ஸின்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ் எது அப்படின்னா அது வந்து டுபாக்கோ, புகையிலை, ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங் அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்புக்கு மட்டுமே தனியா ஒரு வீடியோ நாளைக்கோ நாளான்னைக்கோ போடுறோம், சரிங்களா? ஏன்னா அது அவ்வளவு பெரிய சப்ஜெக்ட். நிறைய பேர் அதனுடைய விளைவுகள் தெரியாம அந்த தங்களுடைய ஹெல்த் கூட அவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அதனால அதுக்கு ஒரு தனி வீடியோவை போட போறோம். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகுவதில் முதல் காரணமாக இருப்பது டுபேக்கோ. இரண்டாவது வந்து பலவிதமான கேன்சர் உருவாகுவதற்கும் டுபேக்கோ ஸ்மோக்கிங் வந்து ஒரு பிரைமரி காஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்கிறது. அதை நம்ம தனியா பார்க்க போறோம், ஓகேங்களா? அதற்கு அடுத்தபடியா ஆல்கஹால். ஆல்கஹால்லையுமே வந்து உங்களுக்கு நிறைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து ஆல்கஹால் உள்ள போய் அது சிந்தசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து உள்ள வந்து நம்ம ரத்தத்துல கலந்த உடனே ரத்தத்துல கலந்து நேரா நம்ம சிறுமூளைக்கு போய் அந்த இடத்துல வந்து உற்பத்தி ஆகக்கூடிய டோபமைன் அப்படின்னு ஒரு பிளஷர் ஹார்மோன் இருக்கு, நம்ம மூளையில உற்பத்தி ஆகிறது. அந்த ஹார்மோன் வந்து எப்பொழுதெல்லாம் வந்து அது ஒரு ரிலாக்ஸா ஒரு ஃபீல் பண்ணுதோ, அல்லது ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்குதோ, அல்லது ஏதோ ஒரு வெற்றி கிடைக்குதோ, அந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் இந்த டோபமைன்கிற அந்த ஹார்மோன் வந்து நம்ம மூளையில சுரக்கும். அப்ப நம்ம முதல் முறையா வந்து ஆல்கஹால் குடிக்கும் போது அந்த மைண்ட் போய் என்ன பண்ணும், அதெல்லாம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி விடும்போது அந்த ரிலாக்ஸ் ஆன ஃபீலிங் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்ப என்ன ஆகும், இந்த டோபமைன் வந்து அந்த ஃபீலிங் கூட அட்டாச் ஆயிரும். அப்போ ஒவ்வொரு முறையும் நமக்கு அந்த ரிலாக்ஸேஷன் வேணும், நமக்கு அந்த அந்த ஒரு ஃபீலிங் ஆஃப் ஒரு பறக்கிற மாதிரி, ஒரு இதா இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு போதைன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபீலிங் நம்ம லைக் பண்ண ஆரம்பிச்ச உடனே ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணும், இந்த டோபமைன் வந்து அந்த ஃபீலிங்கை வேணுங்கிற அந்த உணர்வை தூண்டி விடுறது, கிரேவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. தூண்டி விட்டு அதை வந்து நம்மளை வந்து தொடர்ச்சியா குடிக்கிறதுக்கு வைக்கிது. இப்போ இந்த ஆல்கஹால் வந்து இந்த மூளையில போய் அதை அந்த ஃபீலிங்கை கொடுத்துட்டு அது வெளியே வந்து திரும்ப எங்க வருது அப்படின்னா லிவருக்கு வருது. லிவர் என்ன பண்ணுது அப்படின்னா அதை வந்து பெரிய பெரிய மாலிகூலா இருக்கிறது, அதாவது ஆல்கஹாலை வந்து நாங்க வந்து கெமிஸ்ட்ரியில என்ன சொல்லுவோம்னா C2H5OH அப்படிம்போம். ஒண்ணுமே கிடையாது. சிங்கிறது கார்பன், கரி, ஹைட்ரஜன் இது ஒரு வாயு, OHங்கிறது ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்த ஒரு ஹைட்ராக்சைடு குரூப். அதாவது நாம சாதாரணமா நம்ம சுவாசிக்கிற காத்துல இருக்கக்கூடிய அதே கார்பன் தான், அதே ஆக்சிஜன் தான், அதே ஹைட்ரஜன் தான். ஆனா அது ஒரு வெவ்வேறு வேற ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு மாலிகுலா இருக்கும்போது அது இந்த போதையை நமக்கு தரக்கூடிய ஒரு வஸ்துவாக மாறுது. அப்ப அது உடைக்கப்படணும். அது உடைஞ்சு அந்த லிவர்ல இருந்து அது என்ன ஆகுது, பல விதமான பகுதி பொருட்களா அதை பிரிச்சு அதை ரத்தத்திலிருந்து யூரின் வழியாக அதை வெளியே தள்ளுது. அந்த மாதிரி அந்த ஆல்கஹால் ஈரலில் வந்து உடைபடும் பொழுது அது சிறு சிறு பகுதி பொருளாக மாற்றப்படணும், வெளியேற்றப்படணும். அந்த ப்ராசஸ்ல உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து சிகரெட்டுக்கு அடுத்தபடியா நிறைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதுல நிச்சயமாக உருவாகிறது. சரி, அப்போ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகிறதுல இன்னொரு என்ன, இது ஒரு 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 கிரிட்டேரியா என்ன அப்படின்னா, இன்னொரு ஃபேக்டர் எதை பொறுத்து அப்படின்னா இந்த சாப்பிடுற சாப்பாடு, அதாவது இந்த உட்கொள்கின்ற ஆல்கஹால் இருக்கு இல்லையா, அந்த ஆல்கஹாலோட குவாலிட்டியை பொறுத்தும் இந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ் வந்து உற்பத்தி ஆகிறது ஜாஸ்தியாகும் கம்மியாக ஆகும். இப்போ வந்து நிறைய ஃபாரின் லிக்கர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையாவே அவங்க கிரேப்ஸ்ல தயார் பண்ணுவாங்க, ஓட்ஸ்ல இருந்து தயார் பண்ணுவாங்க, ரயில இருந்து தயார் பண்ணுவாங்க, கோதுமையிலிருந்து தயார் பண்ணுவாங்க, பார்லியிலிருந்து தயார் பண்ணுவாங்க, ஏன் நம்ம ராகியிலிருந்து தயார் பண்றாங்க. மால்டட் விஸ்கி, மால்டட் இதெல்லாம் வந்து ராகியிலிருந்து தயார் பண்றாங்க, அரிசியிலிருந்து தயார் பண்றாங்க, வைக்கோல்ல இருந்து தயார் பண்றாங்க, முந்திரி பருப்புல இருந்து தயார் பண்றாங்க. இது எல்லாமே ஒரிஜினலா அந்த காம்போனன்ட்டை எடுத்து அதை வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஃபெர்மெண்ட் பண்ணி அதை வந்து வடித்து அதை வந்து ஆல்கஹாலா பிரிச்சு எடுத்து கொடுக்கும்போது அந்தந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய சில ஃபிளவனாய்ட்ஸ், சில நல்ல பொருட்கள், பயோ காம்பவுண்ட்ஸ் வந்து இந்த ஆல்கஹால் கூடயே சேர்ந்து நம்ம உடம்புக்குள்ள வர்றதுனால அதனுடைய பாதிப்புகள் வந்து குறைவாக இருக்கும். சுத்தமா இருக்காதுன்னு சொல்ல முடியாது, பாதிப்புகள் நிச்சயமாக இருக்கும், குறைவாக இருக்கும். ஸோ குவாலிட்டி ஆஃப் the ஆல்கஹாலை பொறுத்தும் இது வந்து மாறும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து குவான்டிட்டி ஆஃப் the alcohol. இப்போ வந்து ஆல்கஹால் ரெகுலரா ஒரு 60 ml எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஆல்கஹாலோட நேச்சர் என்னன்னா அது வந்து வேசோ டைலேட்டராகவும் இருக்கும், வேசோ கன்ஸ்ட்ரிக்டராகவும் இருக்கும். அதாவது ரத்த குழாயை சுருக்கவும் செய்யும், ரத்த குழாயை விரித்து விடவும் செய்யும். அப்போ நார்மலா வந்து அது ஒரு வேசோ டைலாட்டரா எப்ப வேலை செய்யும் அப்படின்னா அது வந்து ஒரு 50 ml 60 ml குள்ள இருக்கும்போது, அது லேடிஸா இருந்ததுன்னா ஒரு 20ல இருந்து 30 ml அதுக்குள்ள இருக்கும்போது மட்டும்தான் அது வந்து வேசோ டைலேட்டரா வேலை செய்யும். அப்படி அதை வந்து ரத்த குழாய்களை விரிச்சுடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரத்த குழாய்கள்ல வந்து எங்குமே வந்து கொழுப்பு படியாது. ரெண்டா ரத்த குழாயை வந்து விரிச்சுடும் போது நிறைய ரத்தம் வந்து எல்லா பகுதிகளுக்கும் போகும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து கொழுப்பு படியாது, ரத்தம் வந்து ரொம்ப ரிலாக்ஸா வந்து ரத்த அழுத்தம் குறைந்து ஒரு ரிலாக்ஸா ரத்தம் வந்து போக்குவரத்து நடந்துட்டு இருக்கும். ஆனா அதுவே 60 ml தாண்டி 120 ml 180 ml அப்படின்னு அந்த பெக்கு கணக்குல ஒரு செகண்ட் லார்ஜ் தேர்ட் லார்ஜ் அப்படின்னு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ரத்த குழாயை சுருக்கும். அப்ப ரத்த குழாயை சுருக்கும் போது இருதயத்தில் உள்ள ரத்த குழாய்களும் சுருங்கும், மூளையில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்களும் சுருங்கும். அதனால வந்து வேசோ டயலாட்டரா இருக்க வேண்டியது 60 ml குள்ள இருந்தா 60 mlக்கு மேல போகும்போது ரத்த குழாயை சுருக்கி மூளைக்கு வந்து ஒரு பிரஷரை கொடுத்து மூளையில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது. அதே மாதிரி ஏற்கனவே வந்து சுகர் இருக்கிறவங்க, பிரஷர் இருக்கிறவங்களுக்கு ஆல்கஹால் வந்து இன்னும் அதிகமாக கெடுதிகளை பண்ணுது. என்ன அப்படின்னா ஏற்கனவே சுகர் காரணமாக அவங்களுக்கு வந்து அந்த ரத்த குழாய்கள்ல நிறைய சுகர் எல்லாம் படிஞ்சிருக்கும். அப்ப அந்த சுகர் எல்லாம் படிஞ்சிருக்கும் போது அந்த சாப்பிடுற ஆல்கஹால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல அவங்க சாப்பிட்டாங்கன்னா அது திரும்பவும் ரத்த குழாயை சுருக்கும் போது அந்த ரத்த குழாயோட அந்த கனம் விட்டு குறைஞ்சு அந்த இடத்துல அவங்களுக்கு மாரடைப்போ அல்லது வந்து பிரெயின்ல ஸ்ட்ரோக்கோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த ஆல்கஹால்ஸ் ரெகுலரா சாப்பிடுறவங்களுக்கு ஒன்னு குவாலிட்டி ஆஃப் the alcohol, ரெண்டாவது குவான்டிட்டி ஆஃப் the alcohol. இது ரெண்டுமே ஒரு நார்மல், அதாவது ஒரு நாம்ஸ்குள்ள இருக்கும்போது நல்ல குவாலிட்டியான ஆல்கஹால் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி அப்படிங்கும்போது அது ஓரளவிற்கு இருதயத்திற்கு நல்லதுதான் அப்படிங்கிறதா வந்து நேச்சர் மாதிரி இதெல்லாம் கூட அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
வெப் மீடியா அந்த மாதிரி நிறைய ஜேர்னல்ஸ்லையும் அது அந்த மாதிரி தான் சொல்றாங்க. ஆனால் அதுவே அளவு ஜாஸ்தியாகும் பொழுதும் ஃப்ரீக்வெண்டா காலையிலிருந்து மத்தியானம் நைட்டு அப்படி ஃப்ரீக்வெண்டா நடக்கும் போதும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட பாதிப்புகள் நிச்சயமாக அவர்களுக்கும் அந்த பாதிப்பை ஏற்படும். அப்போ இந்த மாதிரி பாதிப்பிலிருந்து விடுபடுறது எப்படி அப்படிங்கிறத பத்தி நாம வந்து அடுத்தது வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்க்கு என்ன ரெமெடி, நார்மலா எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்கு, அப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோல போட போறோம். ஸோ ஆல்கஹாலுக்கும் சேர்ந்து அந்த வீடியோல அந்த கண்டென்ட்டை போட போறோம். அதற்கு அடுத்தபடியா மூணாவது கேஸ் என்ன அப்படின்னா, ஆல்கஹால் சாப்பிடும் போதே சிகரெட் ஸ்மோக்கையும் இது பண்றது, அல்லது ரெகுலரா சிகரெட் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறவங்க ரெகுலரா ஆல்கஹால் சாப்பிடுறது highly dangerous, very very dangerous. ஏன் அப்படின்னா இந்த ஸ்மோக்கிங் வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த தாறு, அந்த நிக்கோடினு, அந்த ஹைட்ரோசைனிக் இது ஆசிட் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இது சைனைடு, ஹைட்ரஜன் சைனைடு, சைனைடோட இன்னொரு காம்பவுண்டு, இது எல்லாமே என்ன இருக்கும்னா அந்த நம்ம குடிக்கக்கூடிய இங்க இந்த தொண்டையிலிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ட்ரக்கியான்னு சொல்லக்கூடிய அந்த நம்மளுடைய உணவு குழல்ல வந்து சுத்திலையும் படிஞ்சிருக்கும். அப்போ அது படிஞ்சிருக்கிறதுக்கு மேல நம்ம என்ன பண்றோம், ஆல்கஹாலை சாப்பிடுறோம். ஆல்கஹால் வந்து இந்த மாதிரி ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் எல்லாம் நல்லா கரைச்சிரும். கரைக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் சால்வெண்ட் கரைப்பான். அதாவது இண்டஸ்ட்ரியல் இதில் யூஸ்ல வந்து ஆல்கஹால் வந்து ஒரு கரைப்பானாக பயன்படுகிறது. எந்த பொருளுமே ஆல்கஹால்ல கரையும், அதே மாதிரி பெட்ரோல்ல கரையும், அதே மாதிரி பென்சில்ல கரையும். இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த போகாத கரையெல்லாம் போகிறதுக்கு பெட்ரோல் எடுத்து அப்படி நம்ம இது பண்ணா அந்த கரை போயிடும். அதே மாதிரி இந்த தின்னர் எடுத்து பண்ணாலும் போயிடும். டொலுவின்னு சொல்லக்கூடிய அந்த தின்னரு, அதே மாதிரி ஆல்கஹால் எடுத்து அதை இது பண்ணாலும் அந்த இது வந்து கரைஞ்சிரும். அப்போ இந்த உணவு குழலுக்குள்ள அந்த படிஞ்சிருக்கக்கூடிய பசை மாதிரி அந்த பொருள்கள் என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்தது நம்ம காலையில இருந்து மத்தியானம் வரை சாயந்தரம் வரைக்கும் ஸ்மோக் பண்றோம், சாயந்தரத்துக்கு மேல ஆல்கஹால் குடிக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த மது என்ன ஆகுது, அது உள்ள போகும்போது அந்த உணவு குழல்ல இருக்கக்கூடிய அந்த கேன்சரை ஊக்குவிக்கக்கூடிய கார்சினோஜின்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ரசாயன நச்சு பொருட்களை என்ன பண்ணும் தெரியுமா, அது வந்து கரைச்சு கீழே இறக்குறதுக்கு பதிலாக அப்படியே உள்ளுக்குள்ள அந்த செல்லுக்குள்ள தள்ளிரும். அப்போ அது செல்லுக்குள்ள போய் தொடர்ச்சியா டெய்லி இது நடந்துட்டு இருக்குது. அந்த செல்லை டேமேஜ் பண்ணி அந்த இடத்துல ஒரு புற்றுநோய் செல் உருவாகுவதற்கு அது காரணமாக அமைகிறது. அதனால சிகரெட் ஸ்மோக் பண்றவங்க சாயந்தரம் ஆல்கஹால் சாப்பிட்றது பயங்கர டேஞ்சர். நீங்க ஆல்கஹால் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, தயவு செய்து அந்த சிகரெட்டை விட்டுட்டு ஆல்கஹால் சாப்பிடுங்க. ஆல்கஹால் வித் சிகரெட் வந்து ஹைலி டேஞ்சரஸ். ஸோ அந்த கருத்தையும் நாம் இங்க பதிவு பண்ணியிருக்கிறோம். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் இன்புற்று வாழ வேண்டும் என்று அருட்பேராற்றலை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.